Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க, அதாவது கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பு எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, சவ் அப்படிங்கிற எழுத்து தான் அது. மீதம் இருக்கக்கூடிய மூன்று எழுத்துக்களை நிரப்பி நீங்கள் விடைகளை எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு நான் இப்போ சொல்கிறேன். அதாவது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதாவது எந்த ப்ராப்ளம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்குது, நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை இந்த சொல்லையும் சொல்லலாம். ஆங்கிலத்தில் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்புன்னு கூட சொல்லலாம். சவ் அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியது. இறுதி எழுத்தை வேணால் நான் சொல்கிறேன், இம் அப்படிங்கிற எழுத்தில் முடியக்கூடிய நான்கு எழுத்து சொல். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.